அறிவோம். மத்திய பிரதேசத்தில் பிறந்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் அமெரிக்காவிற்கு சென்றார். அங்கு அநேக அமெரிக்கர்களை கவர்ந்தார். ஆரிகான் என்ற மாநிலத்தில் ரஜினீஷ்புரம் என்ற கிராமத்தை உருவாக்கினார். பிறகு அமெரிக்க அரசு அவரை கைது செய்து சிறையில் அடைத்தது. சிறையில் தனக்கு படிப்படியாக சாவை உண்டாக்கும் நஞ்சை புகட்டினார்கள் என்று குற்றம் சாட்டுகிறார். கற்பனை செய்து பாருங்கள், எல்லாம் வல்ல இறைவனுக்கு மெல்லச் சாகும்படி நஞ்சூட்டப்பட்டுள்ளது. பிறகு அமெரிக்க அரசு அவரை நாடு கடத்துகிறது. அவர் மீண்டும் இந்தியாவிற்கு திரும்பி வந்தார். இங்கு வந்த அவர் பூனா நகருக்கு சென்றார். அங்கு ஒரு மையத்தை உருவாக்கினார். அது இப்பொழுது ஓஷோ கம்யூன் என்று அழைக்கப்படுகிறது. அந்த மையத்தில் உள்ள அவரது சமாதிக்கு சென்றால் அவரது சமாதியில் ஒரு குறிப்பு உள்ளது. பகவான் ரஜினீஷ் ஓஷோ ஒருபோதும் பிறக்கவும் இல்லை, இறக்கவும் இல்லை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று டிசம்பர் பதினொன்றாம் தேதி முதல் பத்தொன்பது ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை இவ்வுலகிற்கு வருகை தந்தார். பிறக்கவும் இல்லை, இறக்கவும் இல்லை, ஆனால் வருகை தந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று டிசம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி முதல் பத்தொன்பது ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை. ஆனால் அவரது சமாதியில் அவருக்கு இருபத்தி ஓரு நாடுகளுக்கு செல்ல விசா மறுக்கப்பட்டது என்று குறிப்பிட மறந்துவிட்டார்கள். எல்லாம் வல்ல இறைவன் இவ்வுலகிற்கு வந்திருக்கிறார், அவருக்கு விசா தேவைப்படுகிறது. கிரேக்க நாட்டின் ஆர்ச் பிஷப் சொல்லியிருக்கிறார், ரஜினீஷை நாடு கடத்தவில்லை என்றால் அவரது வீட்டையும் எரிப்போம், அவரது சீடர்கள் வீட்டையும் எரிப்போம் என்று. கடைசி பரிசோதனை, வலம் யகுல்ல உகுஃபுன் அஹத், அவனைப் போல் யாரும் எதுவும் இல்லை. இது கண்டிப்பான நிபந்தனை. எல்லாம் வல்ல இறைவனை தவிர வேறு யாராலும் தேர்ச்சி பெற முடியாது. இந்த உலகத்தில் யாரையாவது கடவுளுக்கு இணையாக ஒப்பிட முடிந்தால் அவன் கடவுளாக இருக்க முடியாது. வலம் யகுல்ல உகுஃபுன் அஹத், அவனுக்கு நிகர் எவரும் இல்லை. ஒருவேளை யாராவது எல்லாம் வல்ல இறைவன் அர்னால்ட் ஸ்குவாசனேகரை விட ஆயிரம் மடங்கு பலம் வாய்ந்தவர் என்று சொன்னால், அர்னால்ட் ஸ்குவாசனேகரை பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். மிஸ்டர் வேர்ல்டு பட்டத்தை வென்றவர், உலகத்திலே சக்தி வாய்ந்தவர், மிஸ்டர் யூனிவர்ஸ், இந்த பிரபஞ்சத்திலே சக்தி வாய்ந்தவர். யாராவது உங்களிடத்தில் அர்னால்ட் ஸ்குவாசனேகரை விட எல்லாம் வல்ல இறைவன் ஆயிரம் மடங்கு சக்தி வாய்ந்தவர் என்று சொன்னால், இந்த உலகில் யாரையாவது கடவுளுக்கு இணையாக ஒப்பிட முடிந்தால் அது அர்னால்ட் ஸ்குவாசனேகரோ, தாரா சிங்கோ அல்லது கிங் காங்கோ, அது ஆயிரம் மடங்கோ இல்லை கோடி மடங்கோ, இந்த உலகில் யாரையாவது கடவுளுக்கு இணையாக ஒப்பிட முடிந்தால் அவர் கடவுளாக இருக்க முடியாது. வலம் யகுல்ல உக்குஃபுன் அஹத், அவனுக்கு நிகர் எவரும் இல்லை. பகவான் ரஜினிஷை தெரியும். வெள்ளை உடை அணிந்தார், தாடி வைத்திருந்தார், எல்லா மனிதர்களைப் போலவும் இரண்டு கண்கள், ஒரு மூக்கு, இரண்டு கைகள். இந்த உலகில் யாரையாவது கடவுளுக்கு இணையாக ஒப்பிட முடிந்தால் அவர் கடவுள் கிடையாது. வலம் யகுல்ல உக்குஃபுன் அஹத். மேலும் திருக்குரானில் அல்லாஹ் சொல்கிறான், சூரா இஸ்ராவில் அத்தியாயம் பதினேழு வசனம் நூத்தி பத்தில்,
Qul udullah avidur Rahman தது ஃபலஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா.
நீங்கள் அல்லாஹ் என்று அழையுங்கள் அல்லது அர் ரஹ்மான் என்று அழையுங்கள், நீங்கள் எந்த பெயரை கொண்டு அழைத்தாலும் அவருக்கு அழகிய பல திருநாமங்கள் இருக்கின்றன. அல்லாவை எந்த பெயர் கொண்டு அழைத்தாலும் அது அழகிய பெயராக இருக்க வேண்டும், தோற்றத்தை கொண்டு இருக்கக்கூடாது. இறை செய்தியில் கூறிய பெயராக இருக்க வேண்டும். இதே செய்தி சூரா இஸ்ரா அத்தியாயம் பதினேழு வசனம் நூத்தி பத்தில் கூறப்பட்டிருப்பது போல சூரா அர்-ராஃப் அத்தியாயம் ஏழு வசனம் நூத்தி எண்பதிலும், சூரா தாஹா அத்தியாயம் இருபது வசனம் எட்டிலும், சூரா அல் ஹஷ்ர் அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பது வசனம் இருபத்தி நான்கிலும் அவனுக்கு அழகிய பல திருநாமங்கள் இருக்கின்றன என்று கூறப்பட்டிருக்கிறது. அநேக நாத்திகர்கள் அறிவியல் மீது நம்பிக்கை வைத்துள்ளார்கள். இது போன்ற வாதங்கள் அவர்களுக்கு திருப்தி அளிப்பதில்லை. அநேக நாத்திகர்கள் அறிவியல்தான் அளவுகோல் என்பார்கள். அறிவியல் மேலானது என்று நம்புகிறார்கள். ஆகவே இது போன்ற நாத்திகர்களுக்கு அறிவியல் ரீதியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இருக்கிறான் என்று நிரூபிக்கப் போகிறேன். இந்த நாத்திகன் அறிவியல் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறான் என்று தெரிந்த பிறகு, அவனை வாழ்த்திய பிறகு அவனிடம் நான் ஒரு சாதாரண கேள்வி கேட்பேன். ஒருவேளை இந்த உலகத்தில் இதுவரை யாரும் பார்க்காத ஒரு கருவி ஒன்று இருந்தால், அந்த கருவி உங்கள் முன் கொண்டு வரப்பட்டு அந்த கருவியின் இயக்கத்தை பற்றி கூற தகுதி உள்ள முதல் மனிதர் யார் என்று உங்களிடம் கேள்வி கேட்கப்பட்டால் அந்த நாத்திகர் என்ன பதில் சொல்வார்? சிறிது நேரம் யோசித்துவிட்டு, இந்த உலகத்தில் இதுவரை யாருமே பார்க்காத ஒரு கருவியின் இயக்கத்தை பற்றி கூற தகுதி உள்ளவர் யார் என்று சொன்னால் அந்த கருவியை படைத்தவர்தான் என்று அவர் பதில் சொல்வார். அல்லது அந்த கருவியை உருவாக்கியவர் என்று சொல்வார், கண்டுபிடித்தவர் என்று சொல்வார், தயாரித்தவர் என்று சொல்வார், உற்பத்தி செய்தவர் என்று சொல்வார். அவருடைய பதில் இதில் ஏதாவது ஒன்றாகத்தான் இருக்கும். படைத்தவரோ, உற்பத்தியாளரோ, தயாரிப்பாளரோ, உருவாக்கியவரோ, கண்டுபிடிப்பாளரோ, இதில் ஏதாவது ஒன்றாகத்தான் இருக்கும். அந்த பதிலை உங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவது நபர் யார்? அந்த படைத்தவர் யாரிடம் சொல்கிறாரோ அவராக இருக்கலாம், அல்லது ஆராய்ந்து தெரிந்து கொண்டவராக இருக்கலாம். அந்த நாத்திகரிடத்தில் இந்த பிரபஞ்சம் எப்படி உருவானது என்று கேளுங்கள். அதற்கு அவர் சொல்வார், நமது பிரபஞ்சமானது முதலில் ஒரு நெபுலாவாக இருந்தது. அதன் பிறகு பெரும் வெடிப்பு பிக் பேங் ஏற்பட்டது. அது பால் வீதியாக, நட்சத்திரங்களாக, சூரியனாக, சந்திரனாக, இந்த பூமியாக உருமாறியது. இதை அவர் பிக் பேங் என்று சொல்வார். இந்த பிக் பேங்கை பற்றி உங்களுக்கு எப்பொழுது தெரிய வந்தது என்று அவரிடம் நீங்கள் கேட்டால், ஒரு ஐம்பது அல்லது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பாக என்று பதில் சொல்வார். நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் கூறும் இந்த பிக் பேங்கை பற்றி ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே திருக்குரானில் சொல்லப்பட்டு விட்டது. சூரா அல் அன்பியாவில் அத்தியாயம் இருபத்தி ஒன்று வசனம் முப்பதில் அது சொல்கிறது, இறை நம்பிக்கையற்றவர்கள் அறிந்து கொள்ளவில்லையா?
அவலம் யரல் லஸீன கஃபரு அன்ன ஸமாவாத்தி வல் அர்த कानत रतकन फतकनाहुमा
விண்ணும் மண்ணும் ஒன்றாக இணைந்திருந்தன, அதை நாம் தனித்தனியாக பிரித்தோம். நீங்கள் கூறும் இந்த பிக் பேங்கை பற்றி ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக திருக்குரானில் சொல்லப்பட்டு விட்டது. திருக்குரானில் இதை யார் சொல்லியிருப்பார்கள்? அதற்கு அவர் இது எதேச்சையாக யாராவது எழுதியிருக்கலாம் என்று சொல்வார். வாதம் செய்யாதீர்கள், பிரச்சனை இல்லை. அடுத்த கேள்வியை கேளுங்கள். மண்ணுலகின் அமைப்பு என்ன என்று கேளுங்கள். அவர் சொல்லுவார், ஆரம்ப காலங்களில் மனித இனம் இந்த உலகம் தட்டை என்று நினைத்தார்கள். ஆனால் ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழில் சர் பிரான்சிஸ் டிரேக் இந்த உலகை கப்பல் மூலமாக சுற்றி வந்தபொழுது இந்த உலகம் உருண்டை என்று நிரூபித்தார். அவரிடம் சொல்லுங்கள், திருக்குரானில் சூரா நாசியாத் அத்தியாயம் எழுபத்தி ஒன்பது வசனம் முப்பதில்
வல் அர்த பாத ஸாலிக தஹாஹா.
நாம் இந்த உலகை முட்டை வடிவில் படைத்தோம். தஹஹா என்ற அரபு சொல்லுக்கு அர்த்தம், அதன் ஒரு அர்த்தம் விரித்தோம் என்றும், ஆகவே உலகு விரிக்கப்பட்டுள்ளது. மற்றும் ஒரு பொருள் அரபு சொல் துய்யா, அதற்கு முட்டை என்று பொருள். இன்று நமக்கு தெரியும், உலகம் பந்தை போல உருண்டை வடிவாக இல்லை. அது ஒரு துருவத்திலிருந்து ஆரம்பித்து மத்தியில் பருத்திருக்கும் ஜியோஸ்பெரிக்கல் வடிவில் இருக்கிறது, கிட்டத்தட்ட முட்டையைப் போல. இந்த அரபு சொல் துய்யா என்பது சாதாரண முட்டையை குறிப்பதல்ல, ஒரு தீக்கோழியின் முட்டையையே குறிப்பிடுகிறது. ஒரு தீக்கோழியின் முட்டையை நன்றாக பார்த்தோமே ஆனால் அது ஜியோஸ்பெரிக்கல் வடிவில்தான் இருக்கும். ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே திருக்குரானில் ஜியோஸ்பெரிக்கல் வடிவில்தான் உலகம் இருக்கும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதை யாரால் சொல்லியிருக்க முடியும்? அவர் சொல்வார், உங்கள் நபி அவர்கள், அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், மிக்க புத்திசாலி என்று சொல்லுவார். விவாதம் செய்யாதீர்கள், தொடர்ந்து பேசுங்கள். சந்திரனின் ஒளி அதற்கு சொந்தமான ஒளியா இல்லை பிரதிபலிப்பா? அதற்கு அந்த நாத்திகர் சொல்லுவார், ஆரம்ப காலத்தில் சந்திரனின் ஒளி அதன் சொந்த ஒளி என்று நம்பினோம். ஆனால் இன்று சந்திரனின் ஒளி அதன் சொந்த ஒளி அல்ல, சூரிய ஒளியின் பிரதிபலிப்பு என்று அறிந்து கொண்டோம். இதை எப்போது தெரிந்து கொண்டீர்கள்? அவர் சொல்லுவார், நேற்று ஐம்பது, நூறு, இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக என்று சொல்லுவார். குரான் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லிவிட்டது. சூரா ஃபுர்கானில் அத்தியாயம் இருபத்தி ஐந்து வசனம் அறுபத்தி ஒன்றில், வான்மண்டலத்தில் கோளங்களை சுழன்று வரும் பாதைகளை உருவாக்கி சூரியனையும் ஷம்ஸ் அதன் சுய ஒளியை உடையதாகவும் சந்திரன் அதன் இரவல் ஒளியை கொண்டதாகவும் உருவாக்கினவன் பாக்கியவான். சூரியனுக்கு அரபு சொல் ஷம்ஸ், அதன் ஒளியை சிராஜ் அல்லது வஹாஜ் என்றே குறிப்பிடுவார்கள். அதாவது சுடர் அல்லது ஒளி சிந்தும் விளக்கு. சந்திரனை கமர் என்று அரபியில் அழைப்பார்கள். அதன் ஒளியை முனீர் அல்லது நூர் என்று குறிப்பிடுவார்கள். முனீர் என்றால் இரவல் பெற்ற ஒளி, நூர் என்றால் பிரதிபலிக்கும் ஒளி என்பதாகும். திருக்குரான்.